நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காதல் ஜோதிடத்தில் கணிக்க முடியுமா அப்படிங்கிறது, யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சுக்கிர திசை நடக்கிறதோ, சந்திர திசை நடக்கிறதோ, சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் திசை நடக்கிறதோ, சனி திசை நடக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம், அந்த பாவத்தில் பாவ கிரகங்களிலிருந்து திசை நடக்கிறதோ அல்லது சுக்கிர திசை நடக்கிறதோ, இவர்களுக்கெல்லாம் காதல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். முறையான காதல் ஐந்தாம் இடத்தையும் முறையற்ற காதல் எட்டாம் இடத்தையும் குறிக்கும். யாருக்கும் தெரியாமல் ரகசியமான காதல், வயதுக்கு மீறிய காதல், வயதிற்கும் காதலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த எட்டாம் வீட்டில் இருக்கும் கிரகங்கள் அல்லது எட்டாம் அதிபதியுடைய திசா புத்தி நடக்கும்போது முறையற்ற காதல் அப்படிங்கிறது வரும். பருவத்தில் இருந்தாலும் திருமணமான வயதிலே, திருமணமாகக்கூடிய வயதிலே இந்த எட்டாம் அதிபதி அல்லது எட்டாம் வீட்டிற்குண்டானவனுடைய கிரகங்களுடைய திசாபுத்திகள் நடக்கும்போது வீட்டிற்கு பெற்றோர்களுக்கு அடங்காமல் பெற்றோருடைய பேச்சை மீறி திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி கிரகம் செய்யும். யாருக்கும் தெரியாமல் ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கிறது இந்த எட்டாம் இடத்துடைய அல்லது எட்டாம் அதிபதியுடைய திசை நடக்கும்போது நடக்கும். எப்படியெல்லாம் யாரெல்லாம் எட்டாம் அதிபதி, யாருக்கெல்லாம் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்? முதலில் ஐந்தாம் வீடு கெட்டிருந்தால் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் காதலை குறிக்கக்கூடிய, மனதை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலே பாவ கிரகங்கள் இருக்கிறார்கள் அல்லது பெண் கிரகமான சந்திரனோ sukiran ஓ இருக்கிறார்கள். அவர்கள் திசாபுத்தி நடத்தும் போது காதல் வரும். அந்த காதல் திருமணத்திற்கு போகுதா இல்லையாங்கிறது ஏழாம் அதிபத்தியத்தை பொறுத்து. காதல் எல்லோருக்கும் வந்து விடாது. திருமணமும் காதலித்த அனைவரும் திருமணமும் செய்து கொள்வதில்லை. அதில் காதல் மட்டும் இருக்கும், கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்புகள். ஏழாம் அதிபதி வலிமையாக இருந்து அல்லது ஐந்தாம் அதிபதியை விட ஏழாம் அதிபதி வலிமையாக இருந்தால் காதல் வரும், கல்யாணத்துக்கு போகாது. இந்த ஐந்தாம் அதிபதி ராகு கேதுக்களோடு சேர்ந்துட்டா காதலை கொண்டு போய் கல்யாணத்தில் சேர்க்காது. அப்போது யாருக்கெல்லாம் இந்த அவமானத்தின் மூலியமாக காதலை ஏற்படுத்துவார்? எட்டாம் அதிபதி அல்லது எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசாபுத்தி நடத்தும் போது, எட்டிலே ஒரு கிரகம் நின்று திசை நடத்துகிறது, கவனமாக இருக்க வேண்டும். பருவத்தில் நடக்கும்போது அல்லது 40 வயதுக்கு மேல் இருக்கும்போதும் அந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். சரி, எந்தெந்த லக்னக்காரர்களுக்கெல்லாம் எந்தெந்த கிரகங்கள் எட்டாம் அதிபதியாக வந்து அவர் எங்கே இருக்கக்கூடாது, முறையற்ற காதல், முறையற்ற திருமணம் அமைப்புகளை கொடுப்பார் என்றால் மேச லக்னத்திற்கு எடுத்து, மேச லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாய் இருப்பது, லக்னாதிபதியாக இருந்தாலும் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் இருப்பது தவறு. அவர் முறையற்ற காதலை கொடுப்பார்.
கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் மேஷ லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கிறதோ அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது ரிஷப லக்னக்காரர்களுக்கு. ரிஷப லக்னக்காரர்கள் 8ஆம் அதிபதி குரு 7ஆம் வீட்டில் இருக்கிறார், கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ரூபத்திலே அவர்களுக்கு இந்த மாதிரியான அவமானகரமான அல்லது அது சண்டை சச்சரவுகளோடு திருமணத்தை ஏற்படுத்தி வைப்பார். கூட்டிகிட்டு ஓடி போகிறது அப்படிங்கிறதுலாம் இந்த 8ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிற அமைப்புகள் தான். சரி, மிதுன லக்னத்துக்கும் அதே மாதிரி தான். 7இல் சனி இருப்பது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. பாக்கியாதிபதியாக இருக்கிறார். சின்ன போராட்டங்களுக்கு பிறகு சம்மதம் கிடைக்கும். அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமாக செய்யக்கூடிய அமைப்புகளையே மிதுன லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் சனி இருந்தால் நடக்கும். அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்திற்கு 7இலே சனி இருப்பதும் தாமத திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சிலர் இதே மாதிரி காதல் வரக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்துவார். சனியுடைய திசை நல்ல திசை அல்ல. சனி திசையோ சனி புத்தியோ நடக்கும்போது இந்த மாதிரியான பிடிவாதத்தின்படி திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், தாமத திருமணம், காதல் வயப்பட்டு வேறு கம்யூனிட்டியில் அல்லது வேறு ரிலீஜனில் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளையே இதை கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு 7இலே குரு இருப்பது தவறு. 8 குடையவன் 7இலே, அதுவுமே குருவாக இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபத்தியத்தை நிச்சயமாக செய்வார். 5ஆம் அதிபதியாக இருந்தாலும் 8 குடையவன் 7ஆம் வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி முறையற்ற அல்லது சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை செய்வார். கவனமாக இருக்க வேண்டும் இவர்கள்லாம். சிம்ம லக்னத்துக்கு குரு திசை 7ஆம் வீட்டிலிருந்து நடக்கிறார், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தது கன்னி லக்னத்திற்கு. கன்னி லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய தவறு. 3 8 கூடிய கிரகம் 7ஆம் வீட்டிலிருந்து திசை நடத்துகிறார். நிச்சயமாக முறையற்ற திருமணத்தை ஏற்படுத்துவார். இவர்களெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி சென்று தனக்கு பிடித்த கணவரையோ தனக்கு பிடித்த மனைவியோ தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். ஸோ அப்போது கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் 7ஆம் பாவத்திலிருந்து திசை நடத்துகிறது, கவனமாக இருங்கள். அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்திற்கு 7ஆம் வீட்டிலே sukiran இருக்கிறார். லக்னாதிபதியாக இருந்தாலும் அந்த 8ஆம் ஆதிபத்தியமும் அஷ்டமாதிபத்தியமும் இந்த sukiran உக்கு இருப்பதால் 7ஆம் வீட்டிலே sukiran இருந்து துலா லக்னக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டிலே sukiran இருந்து திசை நடத்தும் போது கவனமாக இருங்கள். இவர்கள் காதலும் வந்துடும். அது முறையற்ற காதலாக இருக்கலாம், அல்லது வெளியே சொல்ல முடியாமல் திடீர்னு போய் பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் காதல் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக இருந்தால் இது முறையற்ற காதலாக இருந்து வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் அவமானங்களை பெண்கள் மூலியமாக ஏற்படுத்துவார். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி புதன், புதனாகி 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். தவறு. ஏதாவது ஒரு ரூபத்திலே எங்கேயாவது ஒரு முறையற்ற காதல் வரலாம். இளமையாக இருந்தால் பெற்றோருடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். பெரும்பாலும் சூரியனும் புதனும் இணைந்தே இருப்பதால் சில நேரங்களில் இந்த புதன் அஸ்தங்கமாகி சில நேரங்களில் அவர் அந்த 7ஆம் வீட்டில் இருந்தாலும் அந்த 8ஆம் ஆதிபத்தியத்தை கெடுப்பார். காயில் அதாவது அவமானங்களை கொடுத்து விபத்து கண்டங்களை ஏற்படுத்துவார். பெண்ணை கொடுக்கான் உயிர்காரத்துவங்களை கெடுத்து சில நேரங்களில் அவர் நன்மைகளை செய்வார். இருந்தாலும் விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டிலே புதன் இருந்து திசா புத்தி நடத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிலே சந்திரன் இருப்பது தவறு. எப்படி இருந்தாலும் ஏழாம் வீட்டை அவர் அவமானகரமாக செய்வார் அல்லது சண்டை சச்சரவுகளுக்கு பிறகு திருமணத்தை ஏற்படுத்துவார். முறையற்ற காதலை கொடுப்பார். தன்னை மீறிய வயதிற்கு மூத்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய, வயதிற்கு மூத்த பெண்களோடு தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்புகளை இந்த சந்திரன் செய்வார். ஏன்னா சந்திரன் மாத்திருக்காரகன். மாத்திருக்காரகன் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாகி ஏழாம் வீட்டிலே இருப்பது மிகப்பெரிய தவறு. அப்போது தனுசு லக்னத்துக்கு சந்திர திசை நடக்கிறது, மிக ஜாக்கிரதையாக இருங்கள். ஏழாம் வீட்டிலிருந்து திசை நடத்தினால்தான். தனுசு லக்னத்துக்கு வேற பக்கம் சந்திரன் இருந்து திசை நடத்துகிறார், பயப்பட வேண்டாம். அம்மாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளை கொடுப்பார், அவ்வளவுதான். ஆனால் தனுசு லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி சந்திரன் ஏழாம் வீட்டில் இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். திசை நடக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். பெண்களால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். பருவ வயதில் வந்தால் முறையற்ற திருமணத்தை ஏற்படுத்துவார். அவமானம், யாரையாவது கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி அடுத்தது மகர லக்னத்திற்கு. மகர லக்னத்திற்கு ஏழிலே சூரியன் இருப்பது இந்த மாதிரியான முறையற்ற அல்லது காதல் திருமணத்தை ஏற்படுத்துவார். ஓடிச்சென்று மனம் புரியக்கூடிய அமைப்புகளை மகர லக்னத்துக்கு ஏழில் சூரியன் இருந்தால் நடக்கும். கும்பலக்னத்திற்கு அதே மாதிரி ஏழாம் வீட்டிலே புதன் இருந்தால் இந்த மாதிரியான முறையற்ற காதல், ரகசிய காதல், இந்த மாதிரி அமைப்புகள், பருவத்திற்கு மீறிய அமைப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா 5 குடையவனே 11 8 குடையவனாகி வருவதனால் இவர்களுக்கு காதலுக்கான அமைப்புகள் அதிகம். அப்போது பருவ வயதில் வந்தால் நிச்சயமாக இவர்கள்லாம் வீட்டுடைய சம்மதம் இவர்களுக்கு தேவையில்லை. இவர்கள் நிச்சயமாக அவர்களே திருமணம் செய்து கொள்வார்கள். அப்போது புதன் திசை நடக்குது, கும்பலக்கணமாக இருக்கிறார், ஏழாம் வீட்டிலே புதன் சூரியனும் புதனும் இருக்கிறார்கள், கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த காதல் வயக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டு. அடுத்தது மீனலக்னம். மீனலக்னத்துக்கு ஏழாம் வீட்டிலே sukiran. sukiran நீசமடைந்திருந்தாலும் ஏழாம் வீட்டிலே sukiran இருப்பது தவறு. திசாபுத்தி நடத்தும் போது கவனமாக திருமணம் செய்ய வேண்டும். ஏழாம் வீட்டிலே sukiran இல்லையா, எட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டிலே நீசமடைகிறார். அது களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனே ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று முதல் திருமண வாழ்க்கையில் தோல்வியை ஏற்படுத்தி இரண்டாவது திருமணத்திற்கு கொண்டு செல்வார். அல்லது பெண்கள் மூலியமாக சிக்கல்களை ஏற்படுத்தி, ஆணாக இருந்தாலும் பெண்கள் மூலியமாக சிக்கல் வரும், அது பெண்ணாக இருந்தாலும் பெண்கள் மூலியமாக சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி முதல் பிரிவினைகளை ஏற்படுத்தி திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்வார். அதே மாதிரி முறையற்ற காதலும் வரும். ப்ளஸ் இரண்டாவது திருமணத்திற்கான முதல் திருமணம் தோற்று இரண்டாவது திருமணத்திற்கான அமைப்புகளையும் இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய sukiran செய்வார். அதே மாதிரி முதல் திருமணமாகவே வந்து பருவத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது சுக்கிர திசை அப்படின்னா கூட்டிகிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. யாருடைய சம்மதமும் இல்லாமல் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளையே ஏற்படுத்துவார். இப்போது அஷ்டமாதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம். ஐந்தாம் வீட்டிலே ஒரு கிரகங்கள் நின்று திசா புத்தி நடக்கிறது. சனி நிற்கிறார் ஐந்தாம் வீட்டிலே, sukiran இருக்கிறார் ஐந்தாம் வீட்டிலே, சந்திரன் இருக்கிறார், ராகு கேதுக்கள் இருக்கிறது. ஐந்தாம் வீடு பலகீனமாக இருக்கிறது. ஐந்தாம் வீடுங்கிறது மனசு. இப்போ காதல் பயக்கூடிய, காதல் வரக்கூடிய அமைப்புகளை இந்த கிரகங்கள் திசா புத்தி நடத்தும் போது ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். ராகு கேதுக்களுடைய திசை நடக்கிறது, பருவ காலத்திலே கல்லூரி படிக்கிறார்கள் அப்படின்னா கவனமாக இருக்க வேண்டும். இப்போ ஓரளவுக்கு எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த மாதிரியான அமைப்புகளில் காதல் வரும், எப்போல்லாம் கவனமாக இருக்கணும், இதற்கெல்லாம் பரிகாரமே இல்லையானா பரிகாரங்கள் கிடையாது. ஐந்தாம் அதிபதியோ ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கிரகங்களோ ராகு கேதுக்களோடு சேர்ந்தால் காதல் மட்டும் இருக்கும், திருமணத்திற்கு போக மாட்டார்கள், கவலை வேண்டாம். அஷ்டமாதிபதியுடைய திசை நடக்கிறது, கவனமாக இருங்கள். அதை ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த திசை முடிகிற வரைக்கும் அந்த சில விஷயங்கள் நடந்து தான் தீரும். அப்போது ஓரளவுக்கு ஜாதகத்தில் காதலை நிச்சயமாக கணிக்க முடியும். அது இந்த கிரகங்களுடைய பலன்கள் தான். அதை நம்ம தடுத்து விடவும் முடியாது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக ஓரளவு தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த பதிவில் மற்ற விஷயங்களை மேலும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.